வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு காருக்கு பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் ஒயர் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10th complete பண்ணவங்க, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் 17,700 ரூபாலேருந்து 16,150 ரூபா வரைக்கும் உங்களுடைய டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். உங்களோட குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ஒரு சேஃப்டியான ஹாஸ்டல் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா 3 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.